சிம்மராசி உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி? ஏன் குரு உங்களுக்கு நல்லவர்னு சொல்றாங்க? உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வெளிநாட்டை வெளியூர்லவங்களுக்கு நல்ல வேலை வரப்போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். இப்ப வேலை இல்லாதவங்க வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை. இந்த மகன சிறப்பு வந்து நல்லா இருக்கும். வருமானம் இன்கம் குறை இல்லாம கொடுப்பாரு. இப்ப சனி பகவானும் குருசாரம், குரு பகவானும் சுயசாரம், எல்லாமே குருவா இருக்கு. அப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு யோகமா இருக்கோ அப்ப திடீர் திடீர்னு அடிக்கும் யோகம். அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை தேடி வருது. பார்த்து Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசிக்காரங்க பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப தன்மானத்தோட இருப்பாங்க. சிம்ம ராசியில பிறந்தா எப்போதுமே சரி நிறைய தன்மானம் இருக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கு நிறைய இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா சிம்ம ராசி தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? எப்படி குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி, அதாவது அதிசார கிரக பயிற்சி ஐம்பது நாட்கள் குரு பகவான் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பயிற்சி, அவர் அதுல இருந்து பயிற்சியாகி நாலாம் பாதத்துக்கு வருவார். கடகராசிக்கு வந்துட்டு மறுபடியும் அதிசாரமாக மிதுன ராசிக்கு போயிடுவார். ஐம்பது நாட்கள் மட்டும்தான் அந்த கடகராசியில அந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்ப இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இதுக்கான பதிவு தான். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப குரு பகவானுடைய புத்தி வருதா, குரு தசை உங்களுக்கு வராது, குரு பகவானுடைய புத்தி வருதா அப்படின்னு பாத்துக்குங்க. ஏன்னா எல்லாருமே குரு வந்துட்டா எப்படி ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. ஏன்னா இவர் தான் பெருங்குண்ட பணத்துக்கு குரு அதிபதி. நகை, பணம், பொருள், அடுத்து பெரிய ஒரு பதவி உயர்வு எல்லாமே ஒரு மனிதனுக்கு நல்லது மட்டும் நடக்கும்னா குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும், எந்த ஒரு தோஷமே உங்களுக்கு வேலை செய்யாது. அப்படிப்பட்ட பெயர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் இந்த வீடியோ ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதிஜாதத்துல குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க.
ஏன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல உள்ள குரு பகவான் எங்க வர்றாரு? பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி? ஏன் குரு உங்களுக்கு நல்லவர்னு சொல்றாங்க? உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்துல என்ன இருக்கு? ஆசை இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் இருக்குது, நம்ம அடுத்து என்ன சாதிக்க போங்கிற உடைய கனவு இருக்கு அஞ்சாம் இடத்துல. கற்பனை, கலை, காதல், ஆசை எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவத்துலதான் ஒரு கிரகம் இருந்தா எதுவுமே பாதிக்காங்கிறாங்க. எப்படி? அஞ்சாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் இருந்துட்டா எந்த ஒரு கெட்டது வராதுங்கிறாங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க. அப்ப எட்டாம் இடத்துல என்னென்னங்க இருக்கு? திடீர் யோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே எட்டாம் இடம் தான். எட்டாம் இடமும் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் பாவம் தான். அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்கிறாரு? பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நிக்கிறாரா? இப்ப பன்னெண்டாம் பாவத்துல போய் மறைஞ்சிட்டாருன்னா இங்க கெட்டது நடக்குன்னு சொல்லணுமா? எப்போதுமே உங்களுக்கு சொல்ல முடியாது. என்ன காரணம் தெரியுமா? கெட்டது செய்யக்கூடிய கிரகத்தையே குரு பகவான் பாக்குறாரு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. உங்களுக்கு சனி பகவான் தாங்க அஷ்டமாதிபதி. எட்டாம் இடத்துல போய் அவர் உட்கார்ந்துருக்காரு. அவரை பாக்குறாருங்க, அவர் சொந்த வீட்டை பாக்குறாரு. அது இல்லாம அவர் வீட்டு அதிபதியை பாக்குறாரு. சனி பகவான் குரு சாரத்துல இருக்காரு. இந்த அஷ்டம சனி அறவே பாதிக்காது. நீங்க கெட்டதை மட்டும் யோசிக்க யோசிக்காதீங்க. குரு பகவான் எப்போதுமே உங்களுக்கு நல்லதை மட்டும் கொடுக்கக்கூடிய கிரகம் தான். ஏன்னா அவர் குரு சாரம், சுயசாரம், புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல போறாரு. சனி பகவான் குரு சாரத்துல போறாரு. ஏன்னா ஆறு எட்டு தான் ஒரு மனிதனுக்கு கெட்டதை கொண்டாந்து காட்டும். அந்த ஸ்தானாதிபதியை குரு நட்சத்திரத்துல நிற்கும் போது ஏன் பயப்படணும்? பயப்படவே கூடாது. நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன் உங்களுக்கு ஏன் இவ்வளவு நல்லது நடக்கும்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. குருவை சனி பகவானை பாக்குறாரு குரு பகவான். ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே சனி பகவான் பகைக்கிறவங்க. இதே ஒரு சில பேர் சனி பகவான் நல்லா இருந்தா அஷ்டம சனி என்ன பண்ணிருக்கும், இதே சனி பகவான் கெட்டு போயிருந்தா என்ன பண்ணிருக்கும் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். என்ன பண்ணிருப்பார்? வேலை உத்தியோகம் தடையா இருக்கும், கடன் பிரச்சனை நிறைய வந்திருக்கும், குடும்பத்துல நிறைய வில்லங்க வந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் வேலை கிடைக்காம வீட்டுல இருப்பாங்க. எத்தனை பேர் வீட்டுல திடீர்னு வேலை பறி போயிருக்கும். இல்லைன்னா உங்களுடைய வயிறு சார்ந்த பிரச்சனை, உடம்புல ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மை, திடீர் ஒரு பிரச்சனை, திடீர் கண்டத்தை பாக்குற ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. சும்மா கேளுங்களே, ஆமாம்பாங்க. இல்ல தந்தையுடைய ஆரோக்கியம், இல்ல தாயுடைய ஆரோக்கியம், இதுல ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை செலவு நிறைய கொடுத்துருப்பாரு. வருமானத்தை விட செலவு டபுளா இருந்திருக்கும். இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மணி நல்லா இருந்திருக்காது, தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் சனி பகவான் கெட்டு போயிருந்தா கொடுப்பாரு. இப்ப சனி பகவான் அவர் பாக்குறதுனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் அஞ்சாம் வீட்டு அதிபதி, அதனால அவர் பாக்குறதுனால இந்த கெட்டது இங்க வராது. நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரி, முதல் பலன் என்ன சொல்லலாம்?
வேலை கிடைக்காதவங்களுக்கு வெளிநாட்டை வெளியூர்லவுக்கு நல்ல வேலை வரப்போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். ஏன் எதனால சொல்றீங்க நீங்க வேலை உத்தியோகம் கிடைக்கும்? எதை வச்சு நீங்க காரணம் என்ன காரணம்? உச்சமான குரு அவர் பார்வை சனி பகவானை டைரக்டா ஆறாம் வீட்டு அதிபதியை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கணும்ல. இப்ப வெளிநாட்டுல வெளி வெளிநாடுங்கிறது பன்னெண்டாம் பாவமா அவர் பாக்குறாரு சனி பகவானை. அப்ப வெளிநாட்டுல வெளியூர் வேலை வாங்க பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரொமோஷனே வாங்குவாங்க இப்ப. அதே மாதிரி இங்க வேலை பாக்குறாங்க பாருங்க, உள்நாட்டிலே வேலை பார்க்கறவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். என்ன காரணம்? நல்லா பாருங்க, அவரும் சனி பகவானும் ஒன்பதாம் இடத்துல, அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. ஏன்னா அஞ்சாம் இடம் தான் ஒரு மனிதனுடைய ஆசை. அவருடைய சாரத்துல குருவோட சாரத்துல சனி பகவான் போறதுனால கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் வேலையை பாக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கும் பதவி கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை, அரசாங்க வேலையில வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே இப்ப சிம்மத்துக்கு இந்த குரு பகவானுடைய உச்சமான பயிற்சி உச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாருமே பன்னெண்டாம் இடத்துல குரு மறைகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லவே கூடாது. இங்க நல்லது மட்டும்தான் நடக்கு ராஜா. ஏன்னா ராகுவும் குருசாரம், சனி பகவானும் குருசாரம், குரு பகவானும் சுயசாரம், எல்லாமே குருவா இருக்கு. அப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு யோகமா இருக்கோ இப்ப திடீர் திடீர்னு அடிக்கும் யோகம். திருமணம் பாருங்க, நிறைய முடிஞ்சிரும் பாருங்க. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் இப்ப நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே. திருமண தடையே வராதுங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருத்தரிக்கக்கூடிய அமைப்பு வரும். எத்தனை பேருக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கு? கண்டிப்பா இருக்கணும், இருந்திருக்கணும், இருக்கும். நான் வீடு வாங்க முடியல, சொத்து வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, இது மாதிரி நிறைய பிரச்சனை பார்த்துருக்கீங்க. இப்ப பிரச்சனையே இருக்காது. பிரச்சனை ஸ்தானம் எது? அஞ்சாம் இடத்தை அவர் பூர்வீக சொத்தை அவர் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம நாலாம் இடத்தை இடத்த பூமியை பார்க்கிறார். அடுத்து ஆறாம் இடத்தை வழக்க பார்க்கிறார். அப்ப வழக்குகள் இல்ல, சொத்து பிரச்சனை இல்ல, கடன் பிரச்சனை இல்ல. எந்த பேங்க்ல வேணா லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. கடன் உதவி இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு ஹெல்த்தை சூப்பரா கொடுத்துருவார். பொருளாதார வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். சகோதர சகோதரர் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இனிமே தொழிலை இறங்கி பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். குருவும் சனியும் நல்லா இருக்கணும். இருந்தா தொழிலை பண்ணா இப்ப நல்ல ஒரு வெற்றி வரும். ஏன்னா சனியுடைய பார்வை மூணாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். அப்ப தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நிறைய இருப்பீங்க, யூனிஃபார்ம் போட்டு நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, இந்த துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் வந்துச்சுன்னா அந்த மக நட்சத்திர பலன் தான். எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும், நான் பார்த்தவனா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். நிறைய ஒரு கற்பனையாகவும் கற்பனையாக நல்லா ஒரு ஷார்ப்பான மைண்ட் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு எது வந்தாலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப வேலை இல்லாதவங்களாம் வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை. இந்த மகன சிறப்பு வந்து நல்லா இருக்கும். வருமானம் இன்கம் குறை இல்லாம கொடுப்பாரு. இப்ப இப்ப பாருங்க, ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் பாக்குறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் அனுகூலம் அமையிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பூர்ணத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. பூரத்துல பிறந்தவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சினா சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், வேலையில நல்ல ஒரு வெற்றிகள், படிப்புகளில் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலைகள் பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். அடுத்து இந்த இசைத்துறை எல்லாமே, இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறை நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும் இந்த குரு பகவான் உச்சமான கிரக பெயர்ச்சியில். அடுத்து உத்திர நட்சத்திரம் எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு கடமை கண்ணியமும் கட்டிப்பாளர் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே ஒரு மாற்றம் வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசு அனுகூலம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே சூப்பரா நல்ல யோகம் உங்க பக்கம் தேடி வந்து நீங்க எதுக்கு எது வந்தாலும் பயப்படாம இறங்கி இறங்கி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை தேடி வருது. பார்த்து வரக்கூடிய சிம்ம ராசி வரக்கூடிய உச்சமான குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.